ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்க போகிற அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா Tc Lottery. இது வந்து ஒரு பெஸ்ட்டான கலர் ட்ரேடிங் அப்ளிகேஷன் தான். ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்த்தா லெஜிட்டாக வந்து பேமெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ சின்ன ட்ரிக்கை பேஸ் பண்ணி எப்படி லைவாக ட்ரேடுன்னு சொல்லிட்டு போகிறேன். இந்த ஆப்போட லிங்க் பார்த்தா டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். ஸோ மறக்காமல் யூஸ் பண்ணிக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு தேவையான டைம் ஃப்ரேமை சூஸ் பண்ணிக்கிறேன். நான் ஒன் மினிட் டைம் ஃப்ரேமை சூஸ் பண்ணிட்டேன். ஸோ வந்து ஒரு சின்ன ட்ரிக்கு தான் இருக்குது. நீங்கள் கலர்ஸ் மேலே ப்ரெடிக்ட் பண்ண தெரிஞ்சால் பண்ணுங்கள், இல்லை பிக் ஆர் ஸ்மால் இது ரெண்டில் எது உங்களுக்கு ஈஸியாக இருக்குமோ அதை ப்ரெடிக்ட் பண்ணுங்கள். நான் வந்து பிக் ஆர் ஸ்மால் சூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ ட்ரிக்குன்னு பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா பிக்காக விழுந்திருக்கு அப்படின்னா ஸ்மால் விழுக்க சான்சஸ் இருக்குங்களா? நான் வந்து ஸ்மாலை சூஸ் பண்ணிட்டு ஒரு செவன் ஹண்ட்ரட் வந்து சம்திங் ப்ளேஸ் பண்ணிக்குவோம். ஸோ டைமிங் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு செகண்ட் இருக்குது. ஸோ பன்னெண்டு செகண்ட் போட்டோம். ஸோ ட்ரிக் இதுதான். கண்டினியூவாக ஒரு அஞ்சு கலர் விழுந்தாலும் அதுக்கு ஆப்போசிட்டாக கட்டுங்க, இல்லை கண்டினியூவாக பிக் விழுந்தாலும் அதுக்கு ஸ்மாலாக ஆப்போசிட்டில் கட்டுங்க. ஸோ தொடர்ந்து விழுந்தால் நீங்கள் ஆப்போசிட்டில் தான் கட்டி ஆகணும். ஓகே, இங்கே பாருங்கள் டைமிங் முடிஞ்சிச்சு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம கட்டின எழுநூறுபா கட்டியிருந்தோம், ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஸ்மால் விழுந்துருச்சு. ஸோ நம்ம கட்டின ட்ரிக்கு வந்து கரெக்ட் தான். ஸோ நீங்கள் என்ன பண்ணுன்னா நீங்கள் இவ்வளோ அமௌண்ட் கட்டணும் அவசியம் கிடையாது. மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாயில் ஸ்டார்ட் பண்ணலாம். இதில் டேக்ஸ் வந்து ஜிஎஸ்டி டேக்ஸுங்கிறது வித்ட்ரா பண்ணும்போது பிடிக்கவே மாட்டாங்க. ஸோ அதனால தான் இந்த வீடியோ நான் சொல்லியிருக்கேன். ஸோ மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ மணி மேனேஜ்மெண்ட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். சப்போஸ் உங்களுக்கு ப்ரெடிக்ட் பண்ண தெரில அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஒரு டெலிகிராம் சேனல் கொடுத்துருக்கேன். அவங்க பார்த்தீங்கன்னா இந்த டைமிங்கில் இந்த இந்த விழுகும்னு சொல்லி அவங்களே கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் அதை மட்டும் யூஸ் பண்ணாலே போதும். இதில் மினிமம் வித்ட்ரான்னு பார்த்தீங்கன்னா வெறும் நூறுரூபா தான். ஸோ நீங்கள் ஓவர் ட்ரேடுங்கிறது இதில் பண்ண வேணாம். சப்போஸ் இந்த ஆப்பில் டவுட்டாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.